நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை 20/6/2025 வெள்ளிக்கிழமை. இது நிலவரத்தை நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த வண்டிகள் அணிவகுத்து நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எக்கச்சக்கமான வண்டிகள். காலையில் அதிகாலையில் 7 மணிலேருந்தே ஆரம்பித்து ரொம்ப சூடாக போச்சு. அதாவது என்னுடைய அனுபவத்தில் இந்த ஒரு வருஷத்தில் அதிகமாக ஆடுகள் வந்ததும் விற்றதும் ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சதும் இந்த ஒரு நாளாக இருக்கலாம். ஏன்னா பக்ரீத்துக்கும் அந்த சேல்ஸ் இல்லை, தை மாதத்துக்கும் இந்த சேல்ஸ் நான் பார்க்கல. போன 2 வாரங்களாக பெரிய பெரிய விறுவிறுப்பு சந்தையில் சூடெலாம் இல்லை. ஏன் முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், பக்ரீத்துக்கு வளர்த்து முடித்தவங்க ஒரு வருஷமாக எங்கேயும் ஒரு நல்ல காரியங்களுக்கு போக முடிஞ்சிருக்காது. அவங்க விற்றவங்ககிட்ட வியாபாரத்துலேருந்து காசு வராதவங்களும் 2 வாரம் இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு போன வாரம் அதுக்கு முந்தின வாரமும் வராமல் இருந்திருக்கலாம். அவங்க மொத்தமாக இன்றைக்கி இந்த 20/6/2025 தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. எல்லாம் மொத்தமாக, அதாவது பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் ஆடு வளர்க்குறவங்களும் சரி, இந்த வரக்கூடிய நவம்பர் தீபாவளியை ஒட்டி இன்னும் 4 மாதம் இருக்கக்கூடிய அவங்களும் தீபாவளிக்கு வளர்க்குறவங்களும் சரி, எல்லாம் ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி வந்திருக்காங்க. அதனால் ஆடுகள் வந்து தரமாக வந்துச்சு அப்படின்னு கேட்டால் ரொம்ப தரமான ஆடுகள் கம்மி தான் வந்துச்சு. ஆனால் எவ்வளோ சொன்னாலும் அதை வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. வண்டி வந்து நுழைவாயிலிருந்து bus stand, Ettayapuram bus stand சந்தை நுழைவாயிலிருந்து பின்புறம் வரைக்கும் ஒரே டிராஃபிக் ஜாமாக தான் இருந்துச்சு. உள்ளே வந்தவங்க வெளியே போக முடியல, வெளியே வந்த வண்டி உள்ளே போக முடியல. குட்டிகள் ரொம்ப ஸ்பீடாக விற்று முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 5000 குட்டி வந்தாலும் விற்கத்தான் செய்யும். சம்சாரிகள் நிறைய பேர் குட்டி வாங்க முடியாமல் தவிச்சிட்டு தான் இருந்தாங்க. காரணம் என்னென்னா விலை அதிக விலை. 12,000 ரூபா குட்டி, 13,000 ரூபா ஜோடி, 13,000 ஜோடி 14,000, 14,000 ஜோடி 15,000, எல்லாமே வந்து ஜோடி 1000 ரூபா 1500 கூட தான் இருந்துச்சு. அதை நம்ம இன்றைக்கி குட்டி வாங்க தான் போயிருந்தோம். நமக்கு வந்து அமையலன்னு சொல்ல முடியாது, அமைஞ்சிச்சு. ஆனால் அந்த ரேட்டு கொடுத்து நம்ம வாங்க மாட்டோம். நமக்கு வந்து தரமாகவும் இருக்கணும், நமக்கு ரேட்டும் அமையணும். நம்ம சப்ஸ்கிரைபர் தென்காசியிலேருந்து முகமது காசிம் 2-3 பேர் வந்திருந்தாங்க. நம்ம தம்பி இர்ஃபான் வந்திருந்தான். இர்ஃபானுக்கு வந்து பொட்டுக்குட்டி கட்டினால விலை அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். இல்லை நான் வாங்கித்தாங்கன்னா சரி அவனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தேன். ஒரு சில குட்டிங்கனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் முகமது காசிங்கிறதுக்கு நிறையா குட்டி கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லிட்டேன், நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் தம்பி நீங்கள் பொறுமையாக இருங்க, நம்ம பார்த்து வரக்கூடிய காலங்களில் விலை குட்டி கம்மியாகும் போது நம்ம உங்களுக்கு எடுத்துறோன்னு சொல்லியிருக்கோம். அதாவது இன்றைக்கி குட்டி கிடைச்சா போதும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறையா பேர் மைண்ட் செட்டோடு வந்தாங்க. இது வந்து கறிக்குட்டி. இந்த குட்டி பார்த்திங்கன்னா வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தான். சராசரியாக 26-27 கிலோ இருக்கும் உயிரடைக்கு. இது வந்து 21,000 22,000 சொல்கிறாங்க. அதாவது பக்ரீத்துக்கு அப்புறம் 2 வாரம் கறிக்குட்டியே வரல. இந்த வாரத்துலேருந்து கறிக்குட்டி கொஞ்சம் வருது அதிகமாக. இனி வரக்கூடிய காலங்களில் எட்டயபுரத்தில் கறிக்குட்டி சந்தை அதிகமாக வரும். ஏன்னா வளர்த்து விற்காதவங்க இந்த வரக்கூடிய வாரங்களில் விற்பாங்க. கறிக்குட்டி வந்து நம்ம கணிச்சு வாங்கணும். இது வந்து நம்ம முக்கியமான இது ஒரு பதிவு. இது வந்து எப்படின்னா, சந்தையில் கடைசி ஒரு 2 வண்டியில் இது வந்த இந்த ஒரு 60 குட்டி வந்துச்சு. 60ல் வந்து இப்போ இறக்கி விட்ட குட்டி எல்லாமே ஒரு 13 கிலோ தரத்துலாம் இருக்குது. 3 மாத குட்டி இது எல்லாம். ஆனால் அவங்க ஒரு 60 குட்டி கொண்டு வந்தாங்க. அதில் புருவை இருக்குது, 4 மாத குட்டி இருக்குது. அப்போ என்னென்னா, இறக்கி விடும்போதே இந்த வண்டியை சுற்றிட்டாங்க. ஏன்னா கடைசி வண்டி, மக்கள் எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி கோயம்புத்தூர், சேலம், பெரிய பெரிய ரொம்ப தூரத்தில் இருந்து தான் வந்திருந்தாங்க. அவங்க எப்படியும் சில பேர் வண்டியோடு வந்திருந்தாங்க. எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி 16,500 சொன்னாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு வியாபாரி வந்து கேட்டதுக்கு அந்த வியாபாரி 16,500னாரு. அப்போ புருவையை பிரித்து விடுனாரு. எப்போவுமே ஒரு ஆள் வந்து விலையை உடச்சி விடுவாங்க. ஒன்று விலையை உடச்சி விடுவாங்க, இல்லைன்னா புருவையை பிரித்து விடுவாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவங்க வந்து புருவை இந்த பின்னாடி இருக்க குட்டிலாம் 12 கிலோ தான் வரும். இப்போ வந்த குட்டி இப்போ இது ஒரு 13 இருக்கும். அப்போ விலையை, ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி சூடான நேரத்தில் நம்ம கொஞ்சம் பார்க்கணும், முதல்ல விலை வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்க வந்து புருவையை வந்து உடச்சி விட்டாங்க. புருவையை வந்து பிரித்தா தான் நான் வாங்குவேனாரு. புருவையை பிரிச்சுட்டு இருக்கும்போது அவர் போயிட்டார். 16,500 சொல்லியிருந்தாங்க. அப்புறம் புருவையை பிரித்து புருவை ஒரு 15 இருந்துச்சு. 15ல் ஒரு 45 கிடாயை இந்த சைடு மாற்றி விட்டாங்க. 45 கிடாவை மாற்றி விட்டோன்னே நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து விலை வச்சார். 14,000 சொன்னார். அவர் கேட்ட ரேட்டு கரெக்டான ரேட்டு தான். ஏன்னா 14,000 போது ஒரு குட்டி 7,000 ரூபா உழுது. 7,000 போது இந்த சின்ன குட்டிலாம் பாருங்கள், 12 13 தான் இருக்கும். ஒரு கிலோ 500 ரூபா உழுது. 7,000 ரூபானா 7,000 ரூபா 7,500 ரூபானா. அப்போது நீங்கள் 500 ரூபா ரேட்டு போட்டு அந்த 13 உழுது. மிச்சம் இப்போ 4 மாத குட்டி வந்து 17 இருக்கும். அப்போ நம்ம கணிப்பு எப்படின்னா, அந்த அவர் கண்ணாடி போட்டுக்கூட தான் ஒரு 14,000 கேட்டிருந்தார். டக்குன்னு இன்னொரு வியாபாரி ஒரு 10 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து, எப்பா ஒரு குட்டிக்கு 500ன்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. இதுதாங்க வியாபாரம் கிராக்கிங்கிறது. அப்போ 14,500 கொடுத்தா அது கட்டுப்படி ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஆள் கூடும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து யோசிச்சு தான் வெளியே நினச்சி வாங்கலாம். அது வந்து கடைசியாக நம்ம ஒரு 14 வரைக்கும் வாங்கலாம். இதுவுமே கறிக்குட்டி தான். கறிக்குட்டிகள் கொஞ்சம் அதிகமாக தான் வந்துருந்துச்சு. கறிக்குட்டிகள் வந்து நம்ம பேசி உங்களுக்கு கறி எவ்வளோ விழும் அப்படிங்கிற இது இருந்தால் தான் நம்ம வந்து வாங்கி சக்ஸஸ் பண்ண முடியும். கறிக்குட்டியை வந்து இந்த சந்தையில் கறிக்குட்டி, எட்டயபுரம் பொட்டு, அப்புறம் வந்து வளர்ப்பு குட்டி மயிலம்பாடி. இன்றைக்கி சந்தையோட நிலவரம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், மயிலம்பாடி அதிகமான மக்கள் மயிலம்பாடியை விரும்பி வாங்க வந்திருந்தாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். இது 13,500க்கு முடித்தாங்க. அதாவது எப்படின்னா ப்ரீடு நல்ல ப்ரீடு தான். 3 மாத குட்டி 4 மாத குட்டிலாம் இருக்குது. இது வந்து கார்குட்டி, இது வந்து கறிக்குட்டி. நமக்கு அருப்புக்கோட்டையிலேருந்து வந்த முத்துராஜ் நம்ம வழக்கமாக வாங்குவோம், அவர்கிட்ட இருந்து தான் கறிக்குட்டி வந்துச்சு. குட்டி வந்து வாடல் தான். ஆனால் வந்து நம்ம இனிமேல் வந்து இப்போ கறிக்குட்டி வாங்கினா அதை சேல்ஸ் பண்ணுறது, இந்த யாராவது மட்டன் கடை இந்த மாதிரி ஒரு முகூர்த்தம் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் வாங்க முடியும். இது வந்து புருவை. இது வந்து புருவையை வந்து சில நேரம் பல்லு போட்ட புருவை கறி கடைக்காரங்க வந்து வாங்குவாங்க. இந்த குட்டியும் வந்து நல்லா தரமானதான். இருசல், நாடு, வெளிச்சி எல்லாமே சேர்ந்து கிடக்கு.
எல்லாமே இன்றைக்கி வந்து எல்லாம் வேலை முடித்து வண்டி வர்றதுக்காக எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இதுவும் 3 மாத குட்டி தான், 13 கிலோ, 4 மாத குட்டி 15 கிலோ அந்த தரத்தில் தான் இருக்குது. டாப் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் பாருங்கள், இது வந்து பக்கத்தில் இருக்க அவர் கீழே நிற்கிற பெரிய குட்டி வந்து ஒரு 20 கிலோ விழும். அது பக்கத்தில் இருக்கிறதே ஒரு 3 மாத குட்டி பாருங்கள், அது வந்து 14 கிலோ தான் விழும். அப்போ இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு மொத்தமாக 50 குட்டி இருக்குன்னா எல்லா குட்டியும் கணக்கு பார்த்தா ஆவரேஜாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த குட்டி பாருங்கள், அந்த சைடு இருக்க குட்டி இந்த சைடு குட்டியும். அப்போ இதெல்லாம் நம்ம கணக்கு பார்த்து அந்த டக்குன்னு கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம வாங்கணும். சும்மா அவங்க ஒருத்தன் 14 கேட்டார், வியாபாரி 15 கேட்டார், நம்ம 15 அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு கணிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம குட்டியை வாங்கி நம்ம சக்ஸஸ் பண்ண. கூட்டத்தை பாருங்கள். அதாவது எப்படின்னா சந்தையில் இன்றைக்கி வந்து எல்லாம் மொத்தமாக வண்டியை உள்ளே வந்து விட்டாங்க. ஆள் நடமாட முடியல. சந்தை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. போன வருஷம்லாம் 12 மணிக்கு 11:30 12 மணிக்கு தான் வெள்ளிக்கிழமை குட்டிகளே வரும், முதல் வண்டியே வரும். இப்போ 11 12 மணிக்கெலாம் குட்டியே முடிஞ்சிருது. இது வந்து அணில் மரம் பாருங்க தூக்கி போடுறாங்க. இது வந்து நல்ல டாப் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது. இருசல் மயிலம்பாடி எல்லாம் சேர்ந்தா இருக்குது, கலவையில் தான் இருக்குது. இந்த ரெண்டு வெளிச்சியும் நல்ல கறி விழும். 17 18 கிலோ விழும். ஜோடி 26 சொன்னாங்க. ஆமாம், இப்போ தான் கொண்டு போகிறாங்க உள்ள. இதில் கார் குட்டி இருக்குது. இது வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். எல்லாமே இன்றைக்கி சந்தையில் வந்து ரேட் அதிகம் தான். இன்றைக்கி சந்தை நிலவரத்தில் ஒரு வருஷம் வளர்ப்புக்கு எட்டயபுரம் பக்ரீத் குட்டி நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் வளர்க்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு பெரிய டிமாண்டு கூட்டம் கிராக்கிலாம் இல்லை. இன்றைக்கி கிராக்கி முழுக்க முழுக்க எதுக்கு இருந்துச்சுன்னா வளர்ப்பு குட்டி மயிலம்பாடிக்கு தான். இந்த மாதிரி 4 மாதம் 5 மாதம் குட்டிக்கு எட்டயபுரம் குட்டிக்கு கிராக்கி இல்லை. இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டிகளுக்கு தான் தொடர்ந்து கிராக்கியாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் 3 மாதத்தில் வளர்த்து டக்கு டக்குன்னு கொடுத்துடலாம். இந்த குட்டி உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஏன்னா இந்த வெயிலில் இது இப்படி போட்டால் கண்டிப்பாக இது தேடுறது கஷ்டம்தான், தவறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. கறிக்குட்டி வந்து ரொம்ப இப்போ வரத்து அதிகமாக வந்துருச்சு. பக்ரீத்து முடிஞ்சு 2 வாரம் குட்டி வரவே இல்லை. கறிக்குட்டி யாருமே கொண்டு வரல. இன்றைக்கி கறிக்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்தாங்க. ஒரு 200-300 குட்டிக்கு மேலே வந்துச்சு மொத்தமாக. ஆனால் வந்து கறிக்குட்டி வாங்குறதுக்கு ஆள் இல்லை. காரணம் என்ன, முகூர்த்தம் இல்லாமல் இருக்கலாம். இல்லைனா இப்போ எல்லாருமே இப்போ எல்லாம் என்னென்னா உங்களுக்கு வந்து வளர்ப்பு குட்டியில் தான் மோகம் அதிகமாக இருக்குது. அதாவது மயிலம்பாடி 3 மாதத்தில் வாங்கி வளர்த்தோமா இல்லை தீபாவளி வருதா அதுக்கு ஒரு நல்ல ரேட்டு போகுது. ஏன்னா பக்ரீத்து முடித்தவங்க இந்த 2 வாரத்தில் அவங்க பண்ண எல்லாம் காலியானாலும் அவங்களுக்கு சில வேலைகள் இருந்திருக்கும். வேலைக்கு போயிட்டு 2 வாரம் எங்கேயும் கல்யாணத்துக்கு போகாமல் இருந்திருப்பாங்க, யாரையும் பார்க்காம இருந்திருப்பாங்க ரொம்ப தூரத்தில். ஏன்னா ஆடை விட்டு போக முடியாது, ஆட்டு பண்ணி விட்டு போக முடியாது. இப்போ அவங்களுக்கு ஒரு 2 வாரம் ஃப்ரீயாக இருந்தாலும் அவங்க முடிச்சுட்டு போயிருப்பாங்க. அப்போ எல்லாம் ஒரே நாளில் வந்திருக்காங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான், எட்டயபுரம் பக்கத்தில் தான் ஒரு கிராமத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 100 குட்டிக்கு மேலே வளர்க்குறாங்க. ஒரு 35 குட்டி கொண்டு வந்துருந்தாங்க. எல்லாமே நல்ல குட்டி தான். இருசல், வெளிச்சி, அடிக்கரிஞ்சி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல ப்ரீடு தான். 26,000 ரூபா அதை வச்சு 26,000 விலை வச்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம போய் ஒரு 18 பக்கம் கேட்டிருந்தோம். ஏன்னா 4 குட்டியை கழித்து தான் கொடுக்கணும், ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா விலை அவங்க வைக்கிறது வந்து நம்ம 18 19 வச்சா தான் நமக்கு ஒரு 500 1000 கிடைக்கும். இந்த இடத்துல ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்கிற காரணம் என்னென்னா, இந்த குட்டியோட ஜாதி, அதாவது வேம்பூர் குட்டிம்பாங்க. இதில் பாருங்கள், வெள்ளையே விழுந்துருக்காது, ஃபுல்லாகவே டார்க் கலர் தான். இந்த குட்டிகள் வந்து சண்டைக்காகவும் பக்ரீத்துக்கும் நல்ல தோரணையாக வரும். இதை தான் வந்து மதுரைக்காரங்க வந்து தனியாக அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆனால் வியாபாரி விற்கிற விலை தான். இப்போ மொத்தமாக பேசினா இந்த குட்டியை வந்து 13 எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு குட்டி 6,500 வரும். ஆனால் தனியாக இந்த குட்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வியாபாரி ஒரு குட்டி 8,000 பாரு, பரவாயில்லைங்க நான் பிடிச்சிக்கிறேன் பாரு. அப்போ அங்கே சுற்றி உள்ளவங்க எனக்கு பிடிச்சது எடுப்பாங்கன்னு சொல்லும்போது வியாபாரிக்கு லாபம் தான். ஏன்னா அவர் கொண்டு வந்திருக்க ஜாதி எப்படி, கால் தடை இருக்கும், அவங்க வந்து தலை தோரணையை பார்ப்பாங்க, நீட்டு போக்கு பார்ப்பாங்க, கலர் பார்ப்பாங்க. இது எல்லாம் அமைஞ்சிச்சுன்னா கூட 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து கூட எடுப்பாங்க மதுரைக்காரங்க. அப்போது ஒரு சந்தையில் டிமாண்டு ரேட்டு வைக்கிறது யாருன்னா சம்சாரிகள் தான். சம்சாரிகள் எத்தனை பேர் வர்றாங்க இன்றைக்கி பொறுத்தளவுக்கு கிராக்கி எல்லா குட்டிகளுக்கும் கிராக்கி, கறிக்குட்டியை தவிர, அதாவது கறிக்குட்டியை தவிர உங்களுக்கு வளர்ப்பு மயிலம்பாடி வளர்ப்புக்கு அதிபயங்கர கிராக்கி. ஏன்னா இப்போது சந்தை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அதனால் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டி வந்து 6 பல்லு போட்ட குட்டி, பக்ரீத்துக்கு விற்காத குட்டி. விற்காத காரணம் என்னென்னா, கேட்டேன் நான் ரேட்டு கேட்டேன், 31 பிடிச்சிட்டு போங்கன்னாரு. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பக்ரீத்துக்கு இந்த வருஷம் இந்த மாதிரி குட்டிகள் 20,000 22,000க்கு மேலே போகலை. அப்போது பக்ரீத்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இந்த ரேட்டுக்கு விற்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க, நம்ம விலை வரும்போதே கொடுத்துடணும். பக்ரீத்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம குட்டிகளை வந்து விற்கிறது கறி குட்டியோ சரி, அது ரொம்ப கஷ்டம். பொதுவாக இது பாருங்கள், இது ஏன் கெடா கிடையாது, இது ஏன் இன்னும் விற்காமல் இருக்குன்னா காரணம் புருவை. இது கெடாவாக இருந்துச்சுன்னா இந்நேரம் தூக்கிட்டு இருப்பாங்க, நம்ம வீடியோ எடுக்க கூட நேரம் இருந்திருக்காது, மக்கள் சுற்றி நின்றுருப்பாங்க. ஆனால் இது ரொம்ப யாருமே கண்டுக்கிறாத மாதிரி தனியாக நிற்கி. ஆனால் இது ஒரிஜினல் ப்ரீடு. இந்த மாதிரி தான் 100 குட்டி 200 குட்டின்னு மேய்ச்சல் முறையில் முளைச்சி இதிலிருந்து ப்ரீடிங் பண்ணி இனப்பெருக்கம் பண்ணி தான் நம்மளுக்கு நல்ல ப்ரீடாக கொண்டு வர்றாங்க. இது வந்து ஒரிஜினல் ஜாதி, இது வந்து யாருமே தவிர்க்க முடியாது. பார்க்க நல்லா அழகாக இருக்குது, தோரணையாகவும் இருக்குது. இது ஒரு 3-4 மாதத்தில் இது ரெடி ஆயிரும். இதுவும் வந்து பெட்டையாடு தான். ஆனால் பாருங்கள், அதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை பாருங்கள். இது வந்து எல்லாம் இருசல், மயிலம்பாடி, வெளிச்சி, பல்லு போட்டது. ஏன்னா கொம்புலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தரம் கம்மியானதான். இதுவும் வந்து புருவை தான். இதுவும் வந்து சில மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க இல்லை கிடா வச்சுருக்கவங்க நல்ல ஜாதி வேணுங்கன்னா விரும்பிக்கலாம். ஜோடி 19,000 சொல்கிறாங்க. அப்படி அனுசரித்து பேசி நீங்கள் ஒரு 16 17க்கு கேட்டால் அவங்க தருவாங்க. நல்ல ப்ரீடு தான் எல்லாமே வந்து.
புருவையிலே வந்து நல்ல ஜாதி புருவை தான். இது வந்து பாருங்கள், வளர்ப்பு குட்டின்னு விட்ருக்காங்க, கறி குட்டியும் விட்ருக்காங்க. இதில் இது 6 மாத குட்டியும் இருக்குது, 3 மாத குட்டி இருக்குது, 4 மாத குட்டி இருக்குது. எல்லா குட்டியும் சேர்த்து போட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு தான் வாங்கணும், சும்மா மொத்தமாக வாங்க முடியாது. நம்ம பாரத்னு சொல்லி எட்டயபுரம் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்டு தான். இவர் வந்து தெரிஞ்ச சப்ஸ்கிரைபருக்கு நல்ல தரமான குட்டியாக வாங்கி கொடுத்துட்ருக்காரு. பொதுவாக இந்த பக்ரீத்தை பொறுத்தளவுக்கு பக்ரீத் சந்தையில் ஆட்டு சந்தைகள், ஆட்டு வியாபாரிகள், சம்சாரிகள், ஆட்டு பண்ணையாளர்கள் மத்தியில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை இன்றைக்கி பக்ரீத் வந்தவங்க, பக்ரீத் முடித்து இன்றைக்கி சந்தைக்கு வந்தவங்க அதை உணர்ந்திருப்பாங்க. அதோடைய தாக்கத்தை இன்றைக்கி பார்த்துருப்பாங்க. அதில் நானும் வருவேன். என்ன தாக்கம்னு சொன்னால், பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் வளர்க்கக்கூடியவங்க போன 2 வாரம் வரல. சரி, நம்ம ஒரு வருஷம் வளர்க்குறோம், ஒரு 2 வாரம் நம்ம முடிக்காத வேலையை முடிச்சுட்டு இந்த வாரம் வருவோம்னு சொல்லி 2 வாரம் கழித்து ஒரு 15 நாள் கழித்து இன்றைக்கி படையெடுத்து எல்லா மாவட்டத்துலேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா குட்டிகளையும் பிடிக்கிறாங்க. அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பக்ரீத்துக்கு எட்டயபுரம் குட்டி தான் பிடிப்பாங்கன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். அதாவது மதுரைக்கு வடக்க சேலம், திருச்சி, மெட்ராஸு எல்லா மாவட்டங்களையும் உங்களுக்கு வந்து மயிலம்பாடியை தான் விரும்புவாங்க. ஒரு வருஷம் இங்கே பிடிச்சிட்டு போய் குட்டியை நல்லா தரமாக ஒரு வருஷம் வளர்த்து 50 கிலோ 60 கிலோ வரைக்கும் வளர்க்குற ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லோரும் எட்டயபுரத்தை பிடிச்சிட்டு போனோம். இந்த மாதிரி எட்டயபுரம் குட்டியெல்லாம் யார் பிடிச்சிட்டு போவான்னு கேட்டிங்கன்னா, மதுரைக்காரங்க, திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், இவங்க மட்டும்தான் எட்டயபுரம் குட்டி பிடிச்சிட்டு போவாங்க. மற்ற யாருமே இந்த எட்டயபுரம் கிராக்கி பெரும்பாலும் இருக்காது. ஒரு 90% தென் மாவட்டங்கள் தான் இருக்கும். அப்போ இவ்வளோ கிராக்கிக்கும் காரணம் நம்ம வட மாவட்டங்கள் தான். அவங்க தான் வந்து பிடிக்கிறனால நமக்கு வந்து கிராக்கி, இந்த மயிலம்பாடியோட கிராக்கி கூடுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பின்புறமும் கூட்டமாக தான் இருந்துச்சு. இது பாருங்கள், தரம் குட்டி பிடிச்சிருக்காங்க. அதில் 5 மாத குட்டி இருக்குது, 3 மாதம் இருக்குது, 4 மாதம் இருக்குது. இதெல்லாம் கணக்கு வச்சு தான் வாங்கணும். நீங்கள் 4 மாத குட்டி கணக்கு போட்டால் 3 மாத குட்டி உங்கள் கையிலேருந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போது குட்டி வாங்குறதுக்கும் நம்ம ஒரு அனுபவம் வேணும். இது வெள்ளாடு இன்னைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இது ஒரு பேட்ச் தான் வெள்ளாடு இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து சனிக்கிழமை தான் இன்றைக்கி நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து நாளைக்கு தான் சனிக்கிழமை வரைக்கும் தான் வெள்ளாடுகள் வரும். பொதுவாக சந்தையை பொறுத்தளவுக்கு நம்ம வார வாரம் நல்ல முறையில் விளக்கங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து நம்ம சைட்லேருந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் தேவை இருக்குது. இது கறிக்குட்டி. இது வந்து எப்பவும் இவங்க வந்து கறிக்குட்டி தான் கொண்டு வருவாங்க. தூத்துக்குடி மாவட்டக்காரங்க தான். இவங்க வந்து ஒரு 40-50 குட்டி கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் எல்லாமே ஒரு 26 27 கிலோ தரம் தான் இருந்துச்சு. கறிக்குட்டிக்கு அந்த அளவுக்கு யாரும் சம்சாரிகள் வரல. கறிக்குட்டியை வாங்குற அளவுக்கு வியாபாரிகளும் இல்லை. பொதுவாக இன்றைக்கி சந்தை நிலவரம்னு சொன்னால் அதாவது மயிலம்பாடி இன்றைக்கி வாங்கினவங்க ஜோடி 1000 ரூபா கூட கொடுத்தா வாங்கியிருக்காங்க. அதாவது வரக்கூடிய லாபத்தில் 1000 ரூபா இப்போவே கட்டியாச்சு. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய வாரங்களில் விலை குறையும், குட்டிகள் அதிகமாக வரும். காரணம் என்னென்னா, இனி பிடிச்சவங்க பக்ரீத்துக்கு சில வட மாவட்டங்களில் பிடிச்சவங்க அவங்க ஒரு வருஷம் வளர்ப்பாங்க. பக்ரீத்துன்னு பிடிச்சவங்க ஒரு வருஷம் சந்தை பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அதனால் யாரும் பயப்பட வேணாம். இனி வரக்கூடிய காலங்களில் குறையும்.